சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலா ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய அற்புதமான ஒரு பதிவில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப உண்மையான விஷயம் அவர் பதிவு பண்ணியிருக்காரு, அவர் ஃபோட்டோ கொடுத்துருக்காரு. ஒரு மத்திய அரசு ஊழியர், சரிங்களா, ரயில்வே துறையில் வேலை செய்யும் ஒரு மத்திய அரசு ஊழியர், அவரை பற்றிய ஒரு பதிவு தான் இந்த பதிவு. நாங்கள் அவங்ககிட்ட கேட்டு வாங்கின பதிவு அல்ல, தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தான் கண்டவற்றை அப்படியே உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அவரை பற்றின ஒரு பதிவு தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா திருச்சி SRM, அதாவது தென்னக ரயில்வேயில் SRMU அப்படிங்கிற ஒரு தொழிற்சங்கத்தில் அவர் இருக்கார். தென்னக ரயில்வேனுடைய திருச்சி மண்டலத்தில் அவர் ஒர்க் பண்ணுறாரு. திருவாளர் செந்தில் அவர்கள், அவர் தான் இன்னைக்கு பதிவு நமக்கு கொடுத்து பதிவு கொடுத்துருக்காரு. அவர் தன்னுடைய அனுபவங்களை, தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்திருக்கார். எப்படி ஐயனுடைய அற்புதமான அற்புதங்கள் அவருக்கு நடந்தது. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், ஐயன் இன்றும் உயிரோடு காட்சி அளிக்கிறார். நிறைய பேருக்கு ஐயன் காட்சி அளிக்கிறார். நிறைய பேருக்கு போய் சொல்றாரு, நான் இருக்கேன்டா உயிரோட, நான் தாண்டா இருக்கேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்றாரு. நிறைய விஷயங்கள் சொல்லி பண்ணிட்டு இருக்காரு. நான் இதுக்கு முதல் வீடியோவிலையும் போட்டிருக்கேன். ஃபோட்டோஸ்லாம் நிறைய பேர் வீடியோஸில் பார்த்துருக்காங்க, ஃபோட்டோஸில் பார்த்துருக்கோம். அவ்வளவு அற்புதமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. இவருக்கு என்ன நடந்தது, அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத கேட்டுட்டு வாங்க, அப்புறம் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? வாங்க அதை கேளுங்க.
ரெட்டமலை ஒண்டிகருப்பு திருச்சியில ஃபேமஸ் அவர் தான். அவர் வந்து என்னோட குலதெய்வமும் இல்லை, என்னோட இஷ்ட தெய்வம். என் மேல ஒரு இடத்துல நானும் அவரும் சந்திச்சுக்கிட்டோம். என் மேல வந்துட்டாரு. வந்துட்டு ஒரு ஒரு மாசம் 1.5 மாசம் அளவுக்கு தான் என்கிட்ட இருந்தாரு. என்ன ஆயிடுச்சுன்னா, நான் கொஞ்சம் சரியில்லை. எனக்கு வந்து நல்லது கெட்டது சொல்லி கொடுக்க ஆள் இல்லை. ஒரு இறைவன் வந்தா அந்த இறைவனிடம் எப்படி இருக்கணும், அவங்க பாதையில எப்படி போகணும் அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுக்க முன்னோர்கள் யாருமே கிடையாது. தாத்தாவும் இல்லை, பாட்டியும் இல்லை, எங்க அப்பாவுக்கும் அதை பத்தி தெரியாது. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா அப்புறம் கருப்பன் வரமாட்டேன்ட்டாரு. இருந்தாலும் என்னை மறைமுகமாக அவர் வழி நடத்திக்கிட்டே தான் இருந்தார். நான் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறப்ப சாமி, என் மேல திருப்பி வாங்க, இந்த பிறவியை உங்களோட கழிச்சிட்டு உங்ககிட்ட நான் வந்துடுறேன்.
ஐயோ சாமி. ம்.
14 வருஷம் போயிடுச்சு. சரி, திருப்பியும் அந்த கருப்பு சாமிக்கு நம்ம இடையில வந்து இந்த கேளக்கியர்னு சொல்லி ஒரு ஐயா தான் ரொம்ப பிரம்மாண்டமா போயிட்டு இருக்காரு.
ம்.
அதை எப்படி மக்களை வழி நடத்தணும், என்னை வந்து கணக்கம்பட்டி ஐயாட்ட சேர்த்தது அவர் தான். இதயம் மனசு தூண்டினதுனால இப்ப நான் நீங்க விளக்கும் நெய் தீபம் வாங்கி வச்சு இப்போ உட்காந்து நான் உங்களை கூப்பிடுறேன்.
அப்படின்னு கூப்பிட்டேன். கூப்பிட்ட உடனே என்னாச்சு, முத நாள் எனக்கு எந்த விதமான ரிஃப்ளெக்ஷனும் எதுவுமே தெரியல.
சரி.
வீட்டுக்குள்ள வந்து அந்த வயசான தோற்றத்தோட பையனுக்கு தரிசனம் கொடுத்துட்டாங்க.
சரி.
தரிசனம் கொடுத்து தரிசனத்தை அவன் பார்த்துட்டான். பார்த்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு எங்க கணக்குலாம் தெரியல. ஐயா நான் அந்த வடிவத்துல பார்த்தேன் அப்படின்ன உடனே சரி ரைட், நம்ம இனிமே கிளைக்கிற ஐயா அந்த வழிபாட்டிலேயே போவோம், கரெக்டா போயிட்டு இருக்கு.
ம்.
2 நாளைக்கு முன்னாடியே ஃப்ரெண்டு சொல்றாரு, நம்ம கணக்கம்பட்டி போவோம் அப்படின்னு அவரு சொல்றாரு.
சரி.
அவரு சொல்லும் போது நான் என்ன பண்ணேன், கணக்கம்பட்டி வேணாயா, அங்க ஏன் நம்ம போய்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எப்பயுமே ரெகுலரா ஒரு கடையில டீ சாப்பிடுவேன். சரின்னு சொல்லிட்டு வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க சார்.
சரி.
நிப்பாட்டிட்டு எப்பயுமே நான் வந்து முடிஞ்சவங்களுக்கு என்னால முடிஞ்சது ஒரு 20 ரூபாய்க்கு செலவு பண்ணுவேன்.
ம்.
எப்பயும் அந்த முடியாதவங்க வந்தா அந்த 20 ரூபாய் டீ இப்படி வாங்கி கொடுப்பது வழக்கம், எப்பயுமே வழக்கம் அது. அப்படின்னு சொல்லிட்டு டீயை சாப்பிடலான்னு கடைக்குள்ள போறேன். அங்கிருந்து ஒருத்தர் வராரு. யாருன்னு பார்த்தா நான் முகத்தை சரியா பார்க்கல. அப்ப ஐயா உங்களுக்கு என்னையா வேணும் அதை சொல்லுங்கய்யா அப்படின்றேன். டக்குன்னு மூஞ்ச பாக்குறேன், ஐயா.
ம்.
எனக்கு அப்படியே திகச்சு போய் அப்படியே நின்னுட்டேன் ஒரு நிமிஷம். எதையாவது அவருக்கு நம்ம வாங்கி, நான் உணர்ந்துட்டேன் அவர் தானுங்கிறத உணர்ந்துட்டேன்.
ம்.
ஐயா ஒரு ஏதாவது நம்ம வாங்கி கொடுத்துடணும்னு மல்லு கட்டுறேன். கையில பாத்தீங்கன்னா பிவிசி பைப்பு,
ம்.
கையில வெள்ளை கலர்ல உள்ள பிவிசி பைப்பு, பச்சை கலர் துண்டு, அதை நம்ம ட்ரிம் பண்ணியிருந்தா மீசை நம்ம சேவ் பண்ணி ட்ரிம் பண்ணி கொஞ்சம் வந்திருந்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தாங்க.
ம். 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 ம்.
பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை மூட்டை பை, வெள்ளை மூட்டை பை.
ம்.
கிட்ட வந்து நிக்கிறாங்க. ஐயா வடையாவது சாப்பிடுங்கன்றேன், இல்ல வேணான்றாங்க. பிஸ்கட்டாவது சாப்பிடுங்க, எப்படியாவது நம்ம சாப்பிட வச்சிடணும் முயற்சி பண்றேன்.
ம்.
முயற்சி பண்ணும்போது ஏ எனக்கு அதெல்லாம் வேணாம், டீயை சொல்றா அப்படின்னாரு. பதஷ்டத்துல அப்படியே நான் நின்னுட்டு என்ன பண்ணிட்டேன், ஐயாவுக்கு டீயை கொடுத்துருங்க அப்படின்ட்டேன்.
குருவே
காசை 10 ரூபா காசை கொடுத்துட்டு அப்புறம் கையில 50 ரூபா காசு இருந்துச்சு, அந்த 50 ரூபா காசை கொடுத்து அந்த 50 ரூபாயும் வாங்கிக்கிட்டாங்க.
சத்குரு.
வாங்கிக்கிட்டு அப்படியே திகச்சு போய் என்ன பண்ணிட்டேன், அப்படியே டீயை நான் வாங்கி என்னால அந்த பதஷ்டத்துல வாங்கி கொடுக்க முடியல.
ம்.
நின்றுட்டு இருக்காங்க, அத்தனை பேர் நிக்கிறாங்க, அத்தனை பேருக்கு அவர் யாருன்னு தெரியல, என் ஒருத்தனுக்கு மட்டும்தான் தெரியுது.
ம்.
அப்படியே நவுந்து வந்து அவங்க சின்ன ஒரு வேப்ப மரம் இருந்துச்சுங்க, சின்னதா ஒரு வேப்ப மரம் இருக்கு.
சரி.
அந்த வேப்ப மரத்துக்கிட்ட வந்துட்டார். நானும் வண்டி கைத்தாப்புல நின்றுகிட்டு இருக்கேன். அப்படியே அந்த கண்ணு பாத்தீங்கன்னா அப்படியே என்ன பாக்குது இங்கிட்டு போகுது, என்ன பாக்குது இங்கிட்டு போகுது, என்ன பாக்குது இங்கிட்டு போகுது.
ம்.
அப்படியே பார்த்துட்டு அப்படியே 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 ஆண்டவா நான் உன்னைய பார்க்க நான் அங்க வரலான் இருந்தேன், என்னைய பார்க்க நீ இங்கே வந்துட்டியா?
குருவே சத்குருவே
ஏன் எவ்வளவோ பக்தர்கள் இருக்காங்க, அந்த பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்க இந்த தரிசனம் இது எனக்கா?
ம்.
பரம்பொருளே என்னைய தேடி இங்கே வந்துட்டியா?
ம்.
கேட்டிங்களா? இது நான் சொல்லலை, அவர் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை சொல்லியிருக்கார். பேசிக்கலி ஒரு கருப்பசாமியினுடைய பக்தர் அவர். கருப்பசாமியை கும்பிடக்கூடிய அவர் குலதெய்வம் இல்லாது இஷ்ட தெய்வம் கும்பிடக்கூடியவர். தன்னை பற்றிய விவரங்களை மறைக்காம ஒழிக்காம அதில் பதிவு பண்ணியிருக்கார். சார், என்னோட விஷயத்தினால தான் நான் சில விஷயங்களை இழந்தேன், குடித்தேன், குடியாருன்னு அலைஞ்சேன், குடிச்சிட்டு அலையும் போது சில விஷயங்கள் என்னை விட்டு போச்சு. அவரே பதிவு பண்ணியிருக்கார். பெண்கள் விஷயத்தில் நான் மோசமாக இருந்துட்டேன், அதனால சில விஷயங்கள் என்னை விட்டு போயிருச்சு சொல்லியிருக்கார் இல்லைங்களா? இதில் நீங்கள் உள்ள கேட்டிருக்கீங்க அவர் சொன்ன விஷயங்கள் மிக அற்புதமான விஷயங்கள். எனக்கு என்னை விட்டு போன விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு அவர் பதிவு பண்ணியிருக்கார். நல்ல விஷயங்கள், தெய்வ அந்த ஆன்மீகம் எல்லாம் அவர் விட்டு போயிடுது. தவறான வழியில் செல்பவர்களுக்கு இது நடக்குது.
இவ்வளவோ பார்த்து எவ்வளவோ கூப்பிட்டுருக்காரு கருப்பன், ரெண்டாவது வரல. கிழக்கு சித்தர், அந்த நம்ம சித்தர் அவரை வணங்கி எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் உட்கார்ந்து தியானம் குழந்தைகளோட பண்ணும்போது இவர் கண்ணுக்கு தெரியாத ஒன்று குழந்தைக்கு தெரிஞ்சது. சித்த பெருமான், கிழக்கு சித்த பெருமான் அங்கே வந்து காட்சி கொடுத்துருக்காரு அந்த குழந்தைக்கு, பையனுக்கு. அவன் சொல்லியிருக்கான், தாத்தா அப்படி வந்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவர் நண்பர் சொல்லியிருக்காரு, பாப்பா அப்படியே கணக்கம்பட்டி போயிட்டு வருவோம் அப்படின்னு. முத நாள் வானாம்ன்று சொன்னவர் ரெண்டாவது அவர் சொல்ற, அப்படின்னா வாங்க பாண்டி கோயிலுக்கு போயிட்டு வரலாம். பாண்டி கோயிலுக்கு கிளம்பியிருக்காங்க. ஆனால் இவர் என்னன்னா, இல்லை சரி கிளம்பிட்டோம் வாங்க போய் ஐயனையே பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தன்னோட பைக்கை எடுத்துட்டு நேராக பஜாருக்கு வராரு. வந்து தன் நண்பனுக்கு சொல்றாரு, வாங்க இங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு வராரு. ஒரு Tea கடையில் Tea குடிப்பதற்காக அவர் நின்றுட்டு இருந்திருக்கார். அவர் பதிவு பண்ணியிருக்கார். நிற்கும் பொழுது ஐயன் வந்தார் அப்படின்னு ஊண்டி சொல்றார். ஐயன் தான் வந்தார். இது நான் சொல்லல, சத்குரு ஞான வள்ளல் நம்மளுடைய ஐயன் நமக்கு எந்த நேரத்திலையும் வருவார் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. அவர் தன்னுடைய பதிவை அங்கு பதிவு பண்ணியிருக்காரு. ஐயனை பார்த்தேன், ஐயன் Tea வாங்கி கொடுக்க சொன்னார், கொடுத்தேன். ஐயர் கடந்து போனார். அடுத்தது போகும்போது என்னால் தொடர முடியவில்லை, ஐயனை காணவில்லை அதுக்கப்புறம் அப்படின்னு. சர்க்குரு ஞான வள்ளல் கணக்கன்பட்டியார் அப்படித்தான் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கள் வேண்டும் பட்சத்தில் நீங்கள் விரும்பி சரணாகதி அடைஞ்சு நீங்க கூப்பிடும் போது என் அப்பன் சர்க்குரு ஞான வள்ளல் பரபிரமம் உங்களை தேடி வந்து விடுவார். இன்னைக்கும் எத்தனையோ பேர், ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லைங்க, எத்தனையோ பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் எத்தனை பதிவு பண்ணியிருக்காங்க, இன்னும் எத்தனை பதிவுகள் இருக்கு என்கிட்ட. அவ்வளவு உண்மையான பதிவுகள் தான் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. உண்மையான விஷயங்கள் தான். சத்குரு அந்த கணக்கன்பட்டி ஜீவ சமாதியில் அமர்ந்து கொண்டு எல்லாருக்கும் நான் உயிரோடு இருக்கண்டா அப்படின்னு சொல்லி காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார். நான் சொல்வதெல்லாம் வேற ஒண்ணுமில்லை. அந்த ஐயனை கணக்கன்பட்டியாரை காண்பதற்கு ஒரு முறை கணக்கன்பட்டி ஜீவ சமாதி அந்த மண்ணை மிதியுங்கள். விரியன் மரத்துக்கு போங்க, விரியன் மரத்தில் உட்கார்ந்து வேண்டுங்க, உங்களுடைய கோரிக்கைகளை ஐயன் இடத்துல வைங்க. ஜீவ சமாதி போங்க, அங்க அன்னதானம் சாப்பிடுங்க. நோய்வாய்ப்பட்டவர்கள் அங்கு விபூதி சந்தனம் வழங்கப்படுகிறது. கண்டிப்பாக மோகனையாட்ட சொல்லி வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க, உங்களுக்கு சகலமும் சரியாகும் என்று கூறி மீண்டும் நடந்தவை நடந்தவைகளாக அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.